பெருசு பெருசா போடுங்க.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள்
இந்த பாருங்க, இந்த மீன் போடுங்க.
எது?
இது மாதிரி பெருசா போடுங்க.
தொப்பையார் டேமில் இருக்கோம் பாருங்க. நிஷாவுக்கு வந்து கல் மீன் வேணும்னு சொல்லிச்சு. அதனால வந்து கல் மீன் பெருசாக போடுங்கண்ணா.
பெருசா பார்த்து போடுங்கண்ணா.
ம், பெருசாக தான் போடுறோம்.
எவ்வளோ? 3 பீஸ் தான். அங்கே பாருங்க, அது பெருசாக 3 பீஸ் 100 ரூபாயா?
100 ரூவா, 100 ரூவா.
சரி. ஏன்னா இந்த கிராமத்தில் தான் வந்து எந்த ஒரு மருந்து கலக்காமல் வந்து நல்ல இயற்கையான மசாலாவை போட்டு கலப்பாங்க. டவுன் சைட்லாம் வந்து அஜினா மோட்டோ தான். இங்கெல்லாம் இயற்கை மசாலா தான்.
இயற்கை தான், எல்லாமே வீட்டிலே தான்.
என்ன மசாலாவுக்கு என்னென்ன கலக்குவீங்க?
இஞ்சி, அப்புறம் பச்சை மிளகா, மீன் மசாலா, அப்புறம் இந்த மாவு, கல், இந்த நம்ம கான்
பச்சை மிளகா, ஆ
ஒரு கல்லு போட்டு
மாவு,
ஆ
நான் இருக்கட்டுமா?
மீன் மசாலான்னு தனியாக இருக்குது. ஆ ஆ ஆ ஆ
இருக்குமா? திருப்பலாமா?
ஆ வரல வரல.
கொடு.
சொல்றேன், திருப்பி கத்துக்கணும்.
ஆ,
டக்குன்னு நான் மீன் கடை வச்சுன்னா இதெல்லாம் கத்துக்கணும்ல.
ஆமாம்,
ஆனா இதுல தோசைலாம் போடலாம்ல.
எல்லாமே கறி இது பண்ணலாம். கறி நல்லா டேஸ்ட் வரும். கோழி.
கொத்து பரோட்டாவுக்கு நல்லா இருக்கும்.
ம்,
ஏன் எத்தனை நாளாக நான் கடை வச்சிருக்கீங்க?
நாங்கள் அப்புறம்
எத்தனை வருஷம்?
4-5 வருஷம்,
4-5 வருஷமா?
ரொம்ப நாளா வச்சுக்கிறேன்.
4-5 வருஷமா இருக்குது.
வாங்க வாங்க, எல்லாரும் மீன் சாப்பிடுவாங்க வாங்க.
யாருக்குறாங்க கூப்பிட்டு இருக்க?
அது அப்புறம் ஒரு அண்ணா
அங்க அவங்க குளிக்க வந்திருக்காங்க. அவங்க
அண்ணா அந்த வாங்க மீன் சாப்பிடுறதுக்கு. ஆமா, கல்வி அப்படி திருக்கம்யா திருக்கடா நான் 3 பீஸ் 100 ரூபா. 3 பீஸ் 100 ரூபா. ஆமா ஆமா ஆமா, வாங்க வாங்க. நான் தான் கடை போட்டிருக்கேன், என்னோட கடை தான். அவர் தான் இருக்காரு, இருக்காரு, விடுங்க.
அது பொய் சொல்லுது. அது
அவர் பக்கத்துல இருக்காரு, வாங்க நீங்க சாப்பிடுறதுக்கு. இந்த கடல் மீன் தான் சொல்றீங்க,
கடல் இல்லை, டேம் மீன்.
டேமு.
டேம் மீன் அண்ணா இது நல்லா இருக்கும், வாங்க பாரு. ஆமா ஆமா, நாங்க குளிக்கிறதுக்கு நடந்து போறோம், நீங்க கார் எடுத்துட்டு வந்து விட்டு குளிக்கிறீங்களே. நாங்க குளிக்கிறதுக்கு நடந்து போய் குளிக்கிறோம், நீங்க கார் எடுத்துட்டு வந்து விட்டு குளிக்கிறீங்களே. தூரமா இருந்தா
நீங்க எந்த ஊரு? எந்த ஊரு? நீங்க எந்த ஊரு?
இந்த உடையறது தான் மணி கொடுக்கணும்.
இல்லை இல்லை, எல்லாமே உறிஞ்சிரும், எல்லாமே உறிஞ்சிரும்.
மெலிசனா
அப்படியா? என்ன சொல்றீங்க? சொல்லுங்க, அப்படியே பயப்படாதீங்க. Okay okay. எந்த ஊருங்க?
அண்ணா வாங்க வாங்க, 3 பீஸ் 100 ரூபா.
லோக்கலா? Okay okay okay.
எப்ப நானா தெரியல, நான் கடைக்கு மீன் சாப்பிட வந்தேன்.
ஏய் கம்முனு போய் அப்புறமே பேசுறேன், பைத்தியக்காரன். வெளியே போடா. பாருங்க பாருங்க, கல் மீன் பாத்தீங்களா?
தெரியல நான்.
ஆயில் கம்மியா எப்படி இருக்குது பாத்தீங்களா? சூப்பரா இருக்குது. எல்லாம் இப்படி வாங்கி சாப்பிடுங்க. நானா வாங்க வாங்க சாப்பிடுங்க, வாங்க வாங்க வாங்க. அப்படி உட்காந்து சாப்பிடுங்க. பாரு, அந்த அண்ணா மீன் சாப்பிட கார் எடுத்து வந்துருக்காரு குளிக்கிறதுக்கு பாத்தீங்களா? நம்ம நடந்து போய் குளிக்கிறோம். எதுக்குண்ணா?
ரொம்ப நேரம்
ஐயோ
நான் சாங் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, காப்பிரைட் கொடுத்துரும்.
நல்லா மெல்ல
ஐயோ, பேசாதடா, ஏன்டா உயிரை சாங் ஆஃப் பண்ணுவோம்.
அதெல்லாம் ஒண்ணும்